وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا. آمنا بالله. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, ஹஜ்ஜினுடைய எல்லா அமல்களுமே, ஹஜ்ஜில் உண்டான எல்லா வஸ்துக்களும் அல்லாஹுவினுடைய அத்தாட்சிகளாக, அல்லாஹுவினுடைய அடையாள சின்னங்களாக திகழ்வதாக, அதில் ஒன்றாக நாம் நேற்று ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டோம். சஃபா மற்றும் மர்வாவை பற்றி தெரிந்து கொண்டோம். இன்று குர்ஆனிலேயே அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான், ஃபீஹி ஆயாத்துன் பையினாத். அந்த ஊரிலே அந்த ஊரிலே அல்லாஹுவினுடைய அத்தாட்சியை வெளிப்படுத்துகிற தெளிவான ஆதாரங்கள் உண்டு. அல்லாஹுவினுடைய சக்தியை வெளிப்படுத்துகிற தெளிவான ஆதாரங்கள் உண்டு. அதில் ஒன்று மகாமு இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்று மக்கள் எல்லோரையும் ஹஜ்ஜிக்காக அழைப்பு விடுத்த இடம். நமக்கு வரலாறு தெரியும், அதற்குள் நாம் ரொம்ப ஆழமாக போக வேண்டியதில்லை. ஹஜ்ரத் ரசூல் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா காபத்துல்லாஹ்வை எழுப்புகிற ஒரு பணியை கொடுத்தார். அது ஆல்ரெடி கட்டப்பட்டு நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வெள்ள பிரளயத்தால் பூமிக்குள் சென்று விட்டது. அதனுடைய அந்த நான்கு அடிப்படை தூண்கள் மாத்திரம் பூமிக்குள்ளே இருந்தது. அதை வெளியில் எழுப்பி அதற்கு மேல் கட்டிடத்தை அமைக்கும்படி அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்திற்கும் உத்தரவிட்டார். தந்தையும் மகனும் சேர்ந்து அந்த பணியை திறம்பட செய்தார்கள். இந்த தந்தையும் மகனும் சேர்ந்து செய்யக்கூடிய பணி என்பதில் எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் காபத்துல்லாஹ்வை கட்டி எழுப்பினார்களோ, அதுபோல ஹஜ்ரத் சையதுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹஜ்ரத் சையதுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பைத்துல் முகத்தஸை கட்டி எழுப்பினார்கள். எந்த பைத்துல் முகத்தஸ் இன்று இஸ்ரேலுடைய கைவசம் இருந்து கொண்டு பாலஸ்தீன மக்கள் அதற்காக மிகப்பெரிய சிரமத்தையும் தியாகத்தையும் செய்கிறார்களோ, அத்தகைய அந்த பைத்துல் முகத்தஸ் என்பது இரண்டு நபிமார்களால் கட்டப்பட்டது. அதில் ஒருவர் தந்தை, மற்றொருவர் மகனார். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டிடத்தை தொடங்கினார்கள், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டிடத்தை நிறைவு செய்தார்கள். அடிக்கல் நாட்டியது தந்தை என்றால் திறப்பு விழா செய்தது மகனார். ஆனால் இங்கே இருவருமே சேர்ந்து காபத்துல்லாஹ்வை கட்டி எழுப்பினார்கள்.
மினல் பைத் வ இஸ்மாயில். நாயகமே எண்ணி பாருங்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பைத்துல்லாஹுடைய அந்த நான்கு தூண்களை மேலே எழுப்பி அந்த நிகழ்வை எண்ணி பாருங்கள். மேலே எழுப்பி அதன் மீது அந்த சதுரமான வடிவத்தை கொண்டு அந்த காபாவை கட்டி எழுப்பினார்கள். எழுப்பிய பின்பு ரப்பிடத்திலே, ரப்பே எங்களுடைய இந்த அமலை நீ ஏற்றுக்கொள் என்று முதல் கட்டமாக அதை அங்கீகரிப்பதற்காக வேண்டி துவா செய்தார்கள். கொஞ்சம் இங்கே நாம் யோசிக்கிறோம். கட்ட சொன்னது ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா, கட்டியது இரு பெரும் நபிமார்கள். அப்ப அந்த அமல் மக்பூல் ஆகுவதிலே, அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் பெறுவதிலே எந்த சந்தேகமும் இல்லை என்பது நம்ம நம்மை போன்ற சராசரியான சாதாரணமான மனிதருக்கும் தெரியும். ஆனாலும் எந்த அமலை செய்தாலும் நாம் பெரிய ஆளாக இருக்கலாம், ஆனால் அந்த அமலில் குறைபாடு நிகழ வாய்ப்பு. அப்ப அந்த அமல் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட நாம் ரப்பிடத்தில் துவா செய்ய வேண்டும் என்கிற ஒரு சுன்னத்தை, ஒரு நடைமுறையை அங்கே தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு காண்பித்து தந்தார்கள். ரப்பனா தகப்பல் மின்னா என்று ரப்பிடத்தில் துவா செய்தார்கள். இரண்டாவது ஒரு துவாவை செய்தார்கள். ரப்பே, இந்த ஊரில இந்த ஊரில இந்த ஊர் மக்களில் நின்றும் ஒரு நபியை நீ அனுப்பு என்று துவா செய்தார்கள். அது யாருன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அந்த அவர்களுடைய அந்த அவர்கள் நபியாக வந்தது என்பது அதற்கு ஒரு காரணம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அன தஅவத்து அபி இப்ராஹிம், நான் என்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துஆவின் வெளிப்பாடு என்று சொல்லி தருவார்கள். சரி, அல்ஹம்துலில்லாஹ், கட்டி முடிச்சாச்சு. ரப்பிடத்திலே கபூலியத்துக்கு துவா செய்தார். இதற்கு பின்பு அல்லாஹ் சொன்னான், வஅஸ்ஸின் பின்னாசி பில் ஹஜ், இப்ராஹிமே நீங்கள் ஒரு இடத்தில் ஏறி நின்று மக்களை எல்லாம் ஹஜ்ஜிக்காக வேண்டி அழையுங்கள். அற்புதமான ஒரு பணி, பெரிய பாக்கியம் அல்ல. பாங்கு ஒலிக்கிறோம், பாங்கின் மூலமாக நாம் மக்களை தொழுகையின்பால் அழைக்கிறோம். இது எவ்வளவு பெரிய பணி தெரியுமா? வெளிப்படையில் பார்த்தால் அவருக்கு பிலால் என்று சொல்கிறோம், அவரை முஅத்தின் என்று சொல்கிறோம், அவரை அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க, ஏன் சுவிட்ச் போடாம விட்டீங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணாம விட்டீங்க என்று பல்வேறு வகையான, நம்ம பள்ளியில் இல்லை, மற்ற பள்ளிகளில் பல்வேறு வகையான விமர்சனங்களை நாம் செய்கிறோம். ஆனால் அந்த முஅத்தினுடைய பணி எவ்வளவு அற்புதமான பணி தெரியுமா? சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி ஹஜ்ஜிக்கு அழைப்பு விடுத்தார்களோ அதே போல இந்த முஅத்தின்கள் மக்களை ஒவ்வொரு நாளும் ஐந்து நேர தொழுகைக்கு அழைக்கிறார்கள். ஏங்க அழைக்கணும்? தொழுகை உங்களுக்கு எனக்கு கடமை ஆயிப்போச்சு, பின்னர் ஏன் அழைக்கணும்? அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சுன்னத்தாக்கினார்கள். மக்கள் கொஞ்சம் மறதியாளர்கள், வக்தை தெரியாமல் உறங்கி விடலாம், வக்தை தெரியாமல் வீணாக கழித்து விடலாம். அதனால் அந்த வக்து வந்ததும் பாங்கியினுடைய ஒரு சுன்னத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்டாக்கினார்கள். அவருக்கு பேரு முஅத்தின். அதே வார்த்தை தான் வஅஸ்ஸின் பின்னாசி பில் ஹஜ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நீங்கள் மக்களை ஹஜ் மக்களை ஹஜ்ஜை கொண்டு அழையுங்கள். உடனே அவங்க கேட்கிறாங்க, யா அல்லாஹ், நான் இருப்பது இங்கே, என்னுடைய சப்தம் எவ்வளவு தூரம் போய், மைக் இருந்தாலும் கூட மைக்கினுடைய லிமிட்னு ஒன்று இருக்குல்ல. இப்ப உலகம் அனைத்திலும் இப்பொழுதுள்ள அல்லது இனிமேல் வரக்கூடிய மக்களை நான் ஹஜ்ஜிற்காக வேண்டி அழைப்பதாக இருந்தால் என்னுடைய சப்தத்தை அவர்கள் எப்படி உணர்வார்கள்? அல்லாஹ் சொன்னார், அழைப்பது உங்கள் பணி, அந்த சப்தங்களை எத்த வைத்து இங்கே வரவழைப்பது என்னுடைய பணி, அழைப்பது உங்களுடைய பணி. முஅத்தின் கூட தான் பாங்குக்கு அழைக்கிறார், அதோடு அவருடைய பணி முடிந்தது. இனி மக்களாக மனம் வைத்து பள்ளியை நோக்கி வந்தாலும் அவர் போய் வீட்டுக்கு வீடு என்ன செய்யறதில்லை, வாருங்கள் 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 என்று அழைக்கிறது. அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைப்பு விடுத்தார்கள். அந்த சப்தத்தை அல்லாஹ் தஆலா எல்லோருக்கும் கேட்க வைத்தார். இத்தனைக்கு நாமெல்லாம் தந்தையினுடைய முதுகுத்தண்டில் இருந்தோம், தந்தையினுடைய மூதாதையருடைய முதுகுத்தண்டில் இருந்தோம். அங்கே அல்லாஹ் நமக்கு கேட்க வைத்தார். யாரெல்லாம் கேட்டார்களோ அவர்கள் எல்லாம் ஹஜ்ஜிக்கு செல்வார்கள் அல்லது சென்றிருப்பார்கள். யாருக்கு கேட்கலை அவர்களுக்கு ஹஜ்ஜுடைய ஒரு தௌஃபீக் இல்லாமலே போகலாம். சரி, அவர்கள் நின்று அழைத்த இடத்திற்கு பேர் மகாம் இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பாதம் பட்ட இடம். அவர்கள் எந்த ஒரு இடத்தில், ஒரு உயரமான இடத்தில் நின்று அல்லாஹுவின் பக்கம் மக்களை, ஹஜ்ஜின் பக்கம் மக்களை அழைத்தார்களே, அந்த இடத்திற்கு பேர் மகாம் இப்ராஹிம். நான் சொல்ல வர்றது என்னன்னா, அல்லாஹ் அந்த மகாம் இப்ராஹிமை குர்ஆனில் குறிப்பிட்டு பேசுகிறான். ஃபீஹி ஆயாத்தும் பையினாத், அந்த ஊரிலே அல்லாஹ்வுடைய சக்தியின் வெளிப்பாடாக பல அத்தாட்சிகள் ஆதாரங்கள் உண்டு. அதில் ஒன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகாம். இதில் என்ன ஆதாரம் உண்டு? மிகப்பெரிய அத்தாட்சி உண்டு. அல்லாஹ் அந்த சப்தத்தை கேட்க வைத்தானா இல்லையா? இப்ப நமக்கு இன்னைக்கும் நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு நமக்கு இன்னைக்கும் பல விஷயத்துல ரப்பின் மீது நம்பிக்கை இல்லையே. ரப்பு எப்படி நடத்துவான், ரப்பு எப்படி கைகூட செய்வான், ரப்பு எப்படி தருவான் என்று யோசிக்கிறோமே. அந்த சப்தத்தை அல்லாஹ் கேட்க வைத்தானா இல்லையா? இன்றைக்கும் லட்சக்கணக்கான ஹாஜிகள் ஹஜ்ஜிக்கு செல்கிறார்களே, அவர்கள் எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அழைப்பை கேட்டவர்கள். மிக நெருக்கமாக கேட்டிருந்தால் உடனடியாக செல்வார்களா? கொஞ்சம் தூரமாக இருந்து கேட்டிருந்தால் தாமதமாக செல்வார்களா? அல்லாஹ் யாரெல்லாம் ஹஜ்ஜிக்கு இதுவரை செல்லவில்லையோ அவர்களுக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நசீபாக்கி அருள்வானாக. அப்படியானால் இஸ்லாமிய பெரியவர்களே, அந்த இடம் என்பது ஒரு பிரதானமான இடம். அங்கே நின்று அழைப்பு விடுத்தார்கள். ரொம்ப காலமா பள்ளிவாசல்களிலே மைக்குகள் வருவதற்கு முன்னால் பாங்குக்கு என்று ஒரு மேடை அமைக்கப்பட்டிருக்கும். பள்ளிக்கு வெளியில ஒரு மேடை ஒன்று அமைத்திருப்பார்கள். அந்த மேடையில் நின்று முஅஸ்ஸின் பாங்கு சொல்வார். ஏன் அப்படின்னா, ஒன்றும் அந்த உயரமான இடத்தில் நின்று சொல்வது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏற்படுத்திய சொன்னார். அவர்கள் ஹஜ்ஜிக்கு அழைப்பு விடுக்கிற போது ஒரு உயரமான இடத்தில் நின்று சொன்னார்கள், அழைப்பு விடுத்தார்கள். அந்த இடத்திற்கு பேர் மகாம் இப்ராஹிம். அந்த மகாம் இப்ராஹிம் என்பது ஒரு ஒரு புனிதமான இடம். எப்படி இன்னொரு உதாரணம் சொல்லவா? அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை இறக்கினான். வரலாற்றின்படி கொஞ்சம் கவனிக்க, வரலாற்று தகவல்படி ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கின இடம் ஸ்ரீலங்காவில் உண்டான ஒரு மலைப்பகுதி. இன்னைக்கு அந்த மலைக்கு பேர் பாவாது மலை அப்படின்னு சொல்லப்படும். அதனுடைய அர்த்தம் பாபா ஆதம் மலை. பாபா ஆதம் மலை என்பது இன்று அதற்கு பாவாது மலை என்று சொல்லப்படும். அதை மாற்று மத சகோதரர்கள் ராமரின் பாதம் பட்ட இடம் என்று சொல்வார்கள். ஆனால் அதனுடைய ஒரிஜினல் பெயர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி கால் வைத்த இடம் சரஞ்சீத் என்கிற பகுதியில இன்றும் அந்த மலை இருக்கிறது. அப்ப அந்த அந்த கால் தடமும் இன்றும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. மிக நீளமான கால் தடம் கொண்டது. சிலவர் சென்றிருக்கிற போது பார்க்கலாம் என்று நினைத்தோம், ஆனாலும் பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ரொம்ப தொலை தூரத்தில் அது இருந்துச்சு. சரி, அப்ப அது மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பாதப்பட்ட இடமும் அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஹஜ்ஜத்துல் வதாவின் போது அல்லது உம்ராவுடைய அந்த சமயத்தின் போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலிடத்துல அல்லாஹ்வுடைய ரசூலிடத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யார சொல்லலாம், இது ஒரு புனிதமான இடம் தான், இந்த இடத்தில் நாம் ஒரு ரெண்டு ரக்காத்து தொழுதால் நன்றாக இருக்கும். அது எதற்காக எதற்காக சொல்லணும், அந்த இடத்திற்கான மரியாதை. இங்கே நின்று அழைப்பு விடுக்கப்பட்டுதான் இன்னைக்கு பலரும் ஹஜ் உம்ராவை வர்றாங்க. அப்படியானால் இந்த இடத்திற்கான மரியாதையாக இங்கே நின்று நாம் ரெண்டு ரக்காத்து தொழுதால் என்ன என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு யதார்த்தமாக கேட்டார். அல்லாஹ் உடனே வசனம் இறக்கிட்டார், வத்தஹிது மின் மகாமி இப்ராஹிம் முஸல்லா. மகாமி இப்ராஹிம் அருகில் நீங்கள் அதை நீங்கள் தொழும் இடமாக ஆக்குங்கள், ரெண்டு ரக்காத்து தொழுங்கள் என்கிற உத்தரவை அல்லாஹ் பிறப்பித்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை சுன்னத்தாக்கினார்கள். இன்றும் கூட தவாஃபினுடைய அந்த சுற்றுகளை முடித்த பின்பு மகாம் இப்ராஹிமுக்கு அருகில் நாம் நின்று ரெண்டு ரக்காத்து தொழுகிறோம். ஹஜ்ஜுடைய காலங்களில் அதற்கு வாய்ப்பு குறவு, ஏன்னா அந்த இடம் அவ்வளவு ரஷ்ஷா இருக்கும். ஆனால் அதன் அருகிலோ கொஞ்சம் தள்ளியோ நின்று தொழுதாலும் கூடிக்கும். அங்க நின்று தொழுவேன்னு அடம் பிடிச்சி தவாஃப் செய்யக்கூடிய மக்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. கொஞ்சம் ஃப்ரீயான நேரமா இருந்தா மகாம் இப்ராஹிமுக்கு அருகில நின்று தொழலாம். கொஞ்சம் ரொம்ப பிஸியான நேரமா இருந்தா கொஞ்சம் தள்ளி நின்று தொழுதாலும் அங்கே நின்று தொழுவதாக கருதப்படும். ஆக இப்படி அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் பாதுகாக்கப்பட்டு அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்த மக்களுடைய அந்த விஷயங்கள் உலகம் உள்ளவரை நினைவு கூறப்படுகிறது என்று சொன்னால் நாம் இங்கே விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒன்று ஒன்று அல்லாஹ்வுக்காக இந்த உலகத்தில் வாழ்ந்தால், ஒரு காரியத்தை செய்தால் அல்லாஹ் அதை நம்முடைய பெயரை நிலைக்கு செய்வார் என்பது ஹஜ்ஜினுடைய அமல்கள் நமக்கு தரக்கூடிய பாடம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன்.
நம்முடைய ஹஜ்ஜை ஹஜ்ஜை மக்பூலாக ஆக்கிடுவானாக. ஹஜ்ஜிக்கு செல்லாத மக்களுடைய ஆர்வத்தை அல்லாஹ் இன்னும் அதிகப்படுத்தி ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.